Hi friends, welcome to Gomu's lifestyle. சூடான கடாயில் மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு வறுத்து பாருங்கள். ஏன் வறுக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? அப்போ இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களோட டெய்லி லைஃப்பில் வரக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டிப்பு, இந்த சம்மர் டைமில் நம்மளோட உடம்பு வந்து சீக்கிரமாக சூடாயிரும். அந்த மாதிரி சூடாயிருச்சுது அப்படின்னா கண்ணெல்லாம் வந்து எரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அதிக நேரம் வந்து கம்ப்யூட்டரில் இருந்து வேலை பார்க்குறவங்களுக்கும் உடம்பு வந்து சீக்கிரமாக சூடாயிரும். உடம்பு வந்து ரொம்ப சூடாயிருச்சுது அப்படின்னா வயிறு வலிலாம் வந்துடும். சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சொல்லவே தெரியாது, ஏன் அழுகுறாங்கன்னே தெரியாது. அந்த மாதிரி உடம்பெல்லாம் சூடாயிருச்சுது அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இதுக்காக நான் வந்து விளக்கெண்ணெய் எடுத்திருக்கிறேன். விளக்கெண்ணெயை நம்மளுடைய காலில் நகங்களுக்கு இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அதே மாதிரி நம்மளோட உச்சந்தலையில் வந்து கொஞ்சமாக வந்து விளக்கெண்ணெயை இந்த மாதிரி வந்து நல்லா அப்ளை பண்ணி தேய்ச்சி விடுங்க. அதே மாதிரி நம்மளோட ஐப்ரோவிலையும் கொஞ்சமாக விளக்கெண்ணெயை இந்த மாதிரி தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உடம்பு வந்து குளிர்ச்சி ஆயிரும். ரொம்ப வயிறு வலிக்குது அப்படின்னா தொப்புள்ள இந்த விளக்கெண்ணெயை கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டீங்கன்னா உடனே வந்து நமக்கு வயிறு வலிலாம் போயிடும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் சம்மர் ஹாலிடே லீவு வந்து விட்டுருப்பாங்க. குழந்தைங்க வீட்டில் தான் இருந்து ஓடி ஓடி விளையாடுவாங்க. நம்மளோட டோரில் இந்த மாதிரி லாக் இருந்தது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக டோர் வந்து லாக் ஆயிரும். அப்படி இல்லை அப்படின்னா குழந்தைங்க வந்து அடிக்கடி வந்து டோரில் கையை வச்சு கையை வந்து நச்சுக்குவாங்க. காற்று வரணும் அப்படிங்கிறதுக்காக டோரை வந்து திறந்து போட்டிருப்போம். அது காற்றுல டப்பு டப்புன்னு அடிக்கும். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா பெண்ணோட மூடி எடுத்துக்கோங்க. மேலே இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி விட்டுருங்க. டோர் அடிக்கடி லாக் ஆகாது. அதே மாதிரி காற்றுலையும் டோரு போய் டப்பு டப்புன்னு அடிக்காது. குழந்தைங்களும் ஓடி விளையாடும் போது கையை உள்ளப்பட்டு அடியும் படாது. உங்களோட டோர்லேயும் இந்த மாதிரி பெண்ணோட மூடியை மாட்டி போட்டுருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ். சூடான கடாயில் மஞ்சத்தூளையும் உப்பையும் போட்டு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஏன் போடுறோன்னு பார்க்கலாமா? அடுப்பு ஆன் பண்ணி கடாய் வச்சுருக்கிறேன். நல்லா சூடானதும் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம்ல அந்த மஞ்சள் தூள் தான். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு உப்பு, கல் உப்பு தான் போடணும், பொடி உப்பு போடக்கூடாது. ஒரு கைப்பிடி கல் உப்பையும் சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மஞ்சத்தூளோட கலர் நல்லா மாறி கிடைக்கணும். அந்த அளவுக்கு வந்து இதை வறுத்து எடுக்கணும். மஞ்சத்தூளையும் உப்பையும் வறுக்கும் போது இதில் இருந்து ஒரு மருந்தோட ஸ்மெல்லு வந்து வரும். அந்த மஞ்சளோட கலர் வந்து நல்லா மாறணும். அந்த அளவுக்கு வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மஞ்சத்தூளையும் உப்பையும் வறுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம டெய்லி லைஃப்பில் வரக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு தான் நம்ம வந்து தீர்வு காண போகிறோம். அது என்ன தீர்வு அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் நல்லா வறுத்தாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்டோடவே நம்ம யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு காட்டன் துணி எடுத்திருக்கிறேன். நம்ம வறுத்து வச்சிருக்க இந்த உப்பையும் மஞ்சத்தூளையும் அந்த துணியில சேர்த்து நல்லா ஒரு மூட்டை மாதிரி கட்டிக்கலாம். இந்த மூட்டை கலண்டு வராமல் இருக்கிறதுக்கு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இந்த துணியை வச்சு நம்ம முடிச்சு போட்டு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி முடிச்சு போட்டு எடுத்துக்கிறேன். இப்போ இது ஒரு பொட்டணமாக ரெடி ஆயிருச்சுது. இது எதுக்காக யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கிச்சனில் அதிக நேரமாக நின்று வேலை பார்க்குறது, அதேமாதிரி அதிக துணியெல்லாம் கையால் சோப் போட்டோம் அப்படின்னா அந்த கையை வந்து நமக்கு ரொம்ப உழையும், வலி வந்து தாங்க முடியாது. அந்த மாதிரி கையை வலிக்கும் போது இந்த மஞ்சத்தூளையும் உப்பும் சேர்த்த இந்த பொட்டணத்தை வச்சு நம்ம அந்த சூடு வந்து லைட்டாக இருக்கும் போதே நல்லா வந்து இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்தோம் அப்படின்னா கை உளைச்சல் வந்து நமக்கு நல்லாவே கேட்குங்க. அதிக நேரம் வியர்வை சிந்தி நம்ம வேலை பார்க்கும்போது நமக்கு வந்து தலைவலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். சில பேருக்கு தலைக்கு குளிக்கிற அன்னைக்கு வந்து தலை வந்து ரொம்ப பாரமாக தலைவலியும் இருக்கும். அந்த மாதிரி தலைவலி இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மஞ்சளையும் உப்பையும் வச்சு கொஞ்சம் சூட்டோட நம்ம ஒத்தனம் கொடுத்து எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட தலை பாரம், தலைவலி இதெல்லாம் நல்லாவே வந்து குணமாயிரும். இந்த உப்புக்கும் மஞ்சத்தூளுக்கும் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. சூடு ஆறிடுச்சுது அப்படின்னா சூடான தோசைக்கல்ல இந்த மாதிரி நல்லா சூடு படுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒத்தனம் கொடுத்துக்கலாம். அதேமாதிரி நம்ம ரொம்ப நேரம் நின்று வேலை பார்க்குறதும் வெயிட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கும் கால் வலி வந்து ரொம்ப இருக்கும். அந்த மாதிரி கால் வலிக்கும் போது இந்த மாதிரி காலுலையும் நம்ம வந்து ஒத்தனம் கொடுத்து எடுத்துக்கலாம். அதிக நேரம் நின்று சமைக்கிறதுனால அந்த குதிகால்லாம் ரொம்ப வலியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஒத்தனம் கொடுக்கும்போது நம்மளோட கால் வலி பிரச்சனைகளும் குணமாயிரும். அதே மாதிரி குறுக்கு வலி அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி ஒத்தனம் கொடுத்து பாருங்க. சில பேர் கால் வலி, தலைவலி இதுக்காக வந்து மாத்திரைலாம் போடுவாங்க. அந்த மாதிரி மாத்திரைலாம் போடாதங்க. இந்த மாதிரி இயற்கையான முறையில் செஞ்சு பாருங்க. நம்ம தாத்தா பாட்டியெல்லாம் செஞ்ச இந்த இயற்கையான வழிமுறைகளை பின்பற்றும் போது நம்மளை வலியில இருந்து நமக்கு நிவாரணம் கிடைக்கும். இந்த டிப் யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி செயின் போடும்போது குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி எப்படா கலண்டு விழுந்துருமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். ஃபங்க்ஷன்லாம் போகிறோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு இந்த செயினெல்லாம் போட்டு விட்டோம் அப்படின்னா நமக்கு பயமாக இருக்கும். ஏன்னா அவங்க விளாடெல்லாம் போவாங்க, அது கலண்டு விழுந்துருமோங்கிற பயத்தாலேயே நம்ம வந்து ஃபங்க்ஷனை கூட ஒழுங்காக அட்டன் பண்ண முடியாது. இந்த டிப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இனிமேல் அந்த பயமே உங்களுக்கு தேவையில்லை. இந்த மாதிரி செயினெல்லாம் போடும்போது அந்த கொக்கி வந்து நம்ம அடிக்கடி இதை யூஸ் பண்ணுறதுனால அது வந்து லூஸாகவும் இருக்கும், கலண்டுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அது அந்த இடம் வந்து தேய்மானம் கொடுத்துரும். இதுக்காக கம்மல்லாம் போடும்போது இந்த மாதிரி ரப்பர் மாதிரி நம்ம மாட்டுவோம்ல, அதுதான் எடுத்திருக்கேன். கொக்கியை இந்த மாதிரி மாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த ரப்பரை வந்து அதில் போட்டு விட்டுட்டீங்க அப்படின்னா அந்த கொக்கி வந்து கலண்டு வரவே வராது, ரொம்ப சேஃபாக இருக்கும். இனிமேல் நம்ம வந்து பயமே இல்லாமல் இருக்கலாம். அந்த ரப்பரை மாட்டி விட்டுட்டு நான் இப்போ பாருங்கள் கலட்டி பார்க்குறேன், அது நவுலவே நவுலாதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இனிமேல் குழந்தைங்களுக்கு செயின் போட்டு விடும்போது பயமே வேண்டாம், இந்த மாதிரி போட்டு விடுங்க. ரெண்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்துருக்கிறேன். இதை வந்து ரெண்டாக வந்து இந்த மாதிரி மடித்து எடுத்துக்கலாம். உங்ககிட்ட டிஷ்யூ இல்லை அப்படின்னா நியூஸ் பேப்பர் கூட எடுத்துக்கோங்க. ஒரு ரூபா பாக்கெட் ஷாம்பு எடுத்துருக்கிறேன். இந்த ஷாம்பை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி எல்லா பக்கமும் நல்லா வந்து ஊற்றி விட்டுக்கலாம். ஊற்றி விட்டுட்டு நல்லா வந்து டிஷ்ஷு ஃபுல்லாக அப்ளை ஆகுற மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். டிஷ்ஷு ஃபுல்லாகவே நமக்கு ஷாம்பு வந்து அப்ளை ஆகிருக்கணும். அந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம கசக்கி எடுத்தோம் அப்படின்னா எல்லா பக்கமும் ஒன்று போல் ஷாம்பு வந்து அப்ளை ஆகி இருக்கும். நான் ரெண்டு டிஷ்ஷுலையுமே இந்த மாதிரி வந்து எல்லா பக்கமும் ஷாம்பை வந்து நல்லா அப்ளை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இதை நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னா ஃபேனில் வச்சேங்க அப்படின்னா பத்தே நிமிஷத்துக்குள்ளே காஞ்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா வெயிலில் கூட இதை காய வச்சு எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா காஞ்சிருக்கணும், அதில் ஈரப்பதமே இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வந்து காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் காய வச்சு எடுத்துட்டேன். எந்த ஒரு ஈரப்பதமும் இல்லை, நல்லாவே காஞ்சி போய் இருக்குது.
இப்போ இதை வந்து நாலாக மடிச்சிட்டு ஒரு சிசர் வச்சு சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ரெண்டு டிஷ்ஷுமே இந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். வெளியில் நம்ம ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா கையை கழுவுறதுக்காக சோப்பு, லிக்யூடு, ஹேண்ட் வாஷரெல்லாம் எடுத்துகிட்டு போவோம். இனிமேல் அந்த மாதிரி தூக்கிட்டுலாம் போவோன்னு தேவையே இல்லை. இந்த பேப்பர் மட்டும் இருந்தாலே போதும். கட் பண்ணி வச்சுருக்க இந்த பேப்பரில் ஒரு பேப்பரை மட்டும் எடுத்து நம்ம வந்து ஹேண்ட் வாஷ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்சு பேக்கிலையும் இந்த பேப்பரை வச்சு விட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கையெல்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஜிப்லா கவர் இருந்ததுன்னா அதில் போட்டு கூட வச்சுக்கலாம். இல்லைனா ஒரு சின்ன பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் நான் யூஸ் பண்ணி காட்டுறேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஒரு பேப்பரை எடுத்துக்கலாம். எடுத்து தண்ணியில் நனைச்சிட்டு நல்லா தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா நல்லா அதிலிருந்து நுர வரும். நமக்கு கையும் நல்லா சுத்தமாக ஆயிரும். இதுக்காக சோப்பு, லிக்விடு இதெல்லாம் வந்து நம்ம பேக்கில் வச்சு எங்கேயும் போகணும் அப்படின்னா தூக்கிட்டு போகணும்னு தேவையே இல்லை. இந்த பேப்பர் மட்டும் இருந்தாலே போதும். இது ரொம்ப சிம்பிளான ஒரு ஈஸியான ஒரு ஐடியா. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம வெளியிலலாம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தா எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லுங்கள். இன்றைக்கான இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.